வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தினுடைய புனித பகுதிகளில் நாம் இருக்கின்றோம். இந்த இரவு நேர வணக்கங்கள் என்பது அல்லாஹ்வின் பக்கம் நம்மை அதிகமாக நெருக்கி வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த இரவு நேர வணக்கங்கள் நம்முடைய வாழ்க்கை முழுக்க தொடரக்கூடிய ஒரு இபாதத்தாக நாம இந்த நாட்களில் இதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு பத்து நாட்களில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் உலகம் சார்ந்த விஷயங்களை பற்றி நமக்கு அச்சுறுத்திய அறிவுறுத்திய சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், தொடராக நாம பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த உம்மத்து இந்த உலகத்தை பெரிய ஒரு விஷயமாக சாதனையாக கருதியதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அன்னைக்கு வந்து ஆஹ் முஸ்லிம்கள்ல நிறைய என்ன செய்வாங்க, உங்க இந்த எதிரிகள் எல்லோரும் இந்த உணவு தட்டையில சாப்பாடை போட்டுட்டு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சொல்ற மாதிரி முஸ்லிம்களை கூறு போட்டு கொன்று குவித்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்றாங்க. இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஏன்னா அவங்க எல்லாம் வீரர்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம்னு சொன்னா அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய கள களத்துல இறங்கி புறப்பட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில முஸ்லிம்களை வந்து அடிப்பாங்களாம், பிளான் பண்ணுவாங்களாம், சாப்பாடு தட்டுல போட்டு சாப்பிட சொல்ற மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு இப்படி சீரழிப்பாங்களா? அப்படி என்றால் முஸ்லிம்கள் கம்மியா இருப்பாங்களான்னு கேக்குறாங்க. அவங்க என்ன கேக்குறாங்க, அவ்வளவு கம்மியா, ரொம்ப கம்மியா இருந்தா ஒருவேளை அப்படி அடிபடலாம்னு சொல்லும் போது சலாஹ் எல்லாம் சொன்னாங்க, அவங்க கம்மியாலாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப அதிகமா இருப்பாங்க, கடல் நுரை அளவுக்கு இருப்பாங்க ஒப்பிட்டு சொன்னாங்க. என்ன முடியுமா, அளவிட முடியுமா? அந்த அளவுக்கு கும்பல் கும்பலா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலே வகன் இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு. உடனே சஹாபாக்களுக்கு இவ்வளவு கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு அணியினர் அடிபடுகிற அளவிற்கு கோழைத்தனமாக இருப்பார்கள் என்றால் அதற்கு காரணம் வகன் என்று சொன்னால், ஏன்னா அவங்க கல்புல என்ன இருக்குது? வகன் இருக்குது. அந்த வகனால அவங்க எதிரிகளால் அல்லோல கல்லோல பட்டு கொண்டிருப்பார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் அடுத்த கேள்வி அவங்க கேட்கிறாங்க. ஏன்னா பிராக்டிக்கல் ஸல்லல்லாஹு பயான் பேசுனா பயான் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு போகக்கூடியவங்களா சஹாபாக்கள் இல்ல. அடுத்து நம்ம எதை செய்யணும், இதுல என்ன இபாதத்து, நமக்கு என்ன பாடம் இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க. வகன் என்றால் என்ன? ஃபமல் வகன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே வகன் என்றால் என்ன? ஒட்டுமொத்த உலகமும் இந்த முஸ்லிம் உம்மாவை கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களால் ஒரு எதிர்ப்பாற்றல் செய்ய முடியவில்லையே, எதிர்வினை ஆற்ற முடியவில்லையே, அவர்களால் களம் காண முடியவில்லையே, அவர்களால் ஒன்றிணைந்து ஒரு ஜிஹாதுக்கான ஒரு ஏற்பாட்டை அவர்களால் செய்ய முடியவில்லையே, இன்னும் கூட்டமாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களில் இளைஞர்கள் இல்லையா, வீரர்கள் இல்லையா என்ற கேள்விதான் அந்த கேள்வி. ஃபமல் வஹன், வஹன் என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுப்பு துன்யா, உலகத்தை பற்றிய நேசம். உலகம்னா அவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிரும், உலகம்னா அவ்வளவு பிடிக்கும். கராஹியத்துல் மௌத், மரணம்னா வெறுத்துருவாங்க. மரணமா, மௌத்தா, ஐயோயோ நானும் சாகணும், ஆயிரம் வருஷம் வாழணும் அப்படிம்பாங்க. நான் மௌத்துல ஆயிர மாட்டேன், மரணம் வருமா, வேண்டாம். உலக ஆசை, ஏன்னா உலகத்தை கட்டி ஆள போறேன்டா அப்படிங்கிற அந்த ஆசை என்ன செய்யும்? வட்டி வாங்கும் போது இனிக்கும், வாங்கு, பிரச்சனை கிடையாது, நிர்பந்தம், வாங்கிரு, இதை செய் அதை செய், ஏன்னா உலகத்துல வாழணுங்கிற ஹுப்பு துன்யா. அதனால அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீதான பற்று குறைந்து போயிருது, கல்பு ஃபுல்லா அடிபட்டு சீல் பிடிச்சு சலம் பிடிச்சு கிடக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறத பார்க்கிறோம். அந்த சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் உருவாக்கி வச்சாங்க. அவங்களுக்கு போட்ட அந்த துருப்புச்சீட்டை அவர்களுக்கிட்ட அந்த அடி அந்த இலக்கணம் நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சூரத்து தௌபாவுல சொல்றான், குல் இன் கான ஆபாவுக்கும் ஆபனாவுக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜுக்கும் ஆஷீரத்துக்கும் அம்வாலின் இக்தரப்துமுஹா வ திஜாரத்தின் தக்ஷௌன கசாதஹா வ மசாகின் தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அரபுல ஆலிம்சா ஹாஃப்ஸா இந்த குர்ஆன் எல்லாம் வசனங்களை எல்லாம் ஓதி கொண்டிருக்கிறார். இரவு நேரத்துல அழகான கிராத் மூலமா நம்ம ஹாஃப்ஸா என்ன ஓதுறாங்க. அந்த வசனங்களில் வரக்கூடிய வரிகள் தான் இவைகள் எல்லாம். அல்லாஹ் சொல்றான், இந்த பெற்றெடுத்த பெற்றோர்கள், நீ பெற்றெடுத்த பிள்ளைகள், உன்னுடைய உடன் பிறந்த உடன் பிறப்புகள், சகோதர சகோதரிகள், உன் நீ கட்டிய மனைவி அல்லது கணவர், உன்னுடைய உறவினர்கள், நீ சேர்த்து வச்ச சொத்துக்கள், நீ வசிக்கின்ற வீடுகள் நீ நஷ்டமடைந்து விடுமோ என்று அஞ்சுகிற வியாபாரம், இவைகள்ல எதுவும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நிகராக வந்துடவே கூடாது. அல்லாஹ் அப்புறம் தான். அல்லாஹ் ஒரு கட்டளை போட்டுட்டோம்னா எனக்கு வாப்பா தடையா இருக்க முடியாது, எங்க உம்மா தடையா இருக்க முடியாது, என் மனைவி தடையா இருக்க முடியாது, என்னுடைய சகோதரர்கள் தடையா இருக்க முடியாது, என்னுடைய உறவுகள் தடையா இருக்க முடியாது, என்னுடைய வர்த்தகம் தடையா இருக்க முடியாது, நான் வசிக்கின்ற இல்லத்தின் மீது நான் வைத்திருக்கின்ற பாசம் தடையா இருக்க முடியாது, நான் வைத்து சேர்த்து வைத்திருக்கிற சொத்தின் மீது நான் கொண்ட அந்த ஆவல் தடையாக இருக்க முடியாது. அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். அப்படி ஒரு நேசனா இருக்கணும். அப்படி உருவாக்குனாங்க. இப்படி ஒரு நேசம் இல்லை அப்படின்னா நீ எலிஜிபிளே கிடையாது, வாழவே தகுதி இல்லாதவன், ஒரு முஃமினாக நீ வாழவே முடியாது. ஃபதரப்பசு, அல்லாஹ்வுடைய கட்டளையை எதிர்பார்த்து விடு, நீ தண்டிக்க தகுதியானவன். அல்லாஹ் சொல்றான், நீ தண்டிக்கப்பட தகுதியானவன். நேசத்தை இப்படிதான் சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க, வளர்ந்தாங்க. அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி என்றால் முஃமின்களுக்கு உசுர விட மேல இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை என்று சொன்னால் அவர்களுடைய உயிரெல்லாம் பொருட்டே இல்லை. அப்படிதான் வாழ்ந்தாங்க, உருவாக்கி வச்சிருந்தாங்க. உலகத்தின் மீதெல்லாம் அவங்களுக்கு என்ன பற்று? ஹைபர் யுத்தம், ஹைபர் யுத்தம் நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைபர் யுத்தத்திலே நாளைக்கு ஒருத்தர் கையில நான் கொடியை கொடுப்பேன், அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பவராக இருக்கின்றார், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரை நேசிப்பவராக இருக்கின்றார், அல்லாஹ் அவருடைய கரத்திலே வெற்றியை கொடுப்பான், அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய கரத்திலே நாளைக்கு நான் கொடியை கொடுக்க போகின்றேன் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த மனிதர் யார் என்று சொல்லவில்லை, பேர் சொல்லவில்லை. அன்னைக்கு ஃபுல்லா நைட்டு முழுக்க சஹாபாக்களுக்குள்ள டிஸ்கஷன், எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அந்த கொடி எனக்கு இருக்கணும், அந்த கொடி எனக்கு கொடுக்கணும். எந்த கொடி? அந்த கொடி கையில வந்த உடனே சைரன் வச்ச கார் வந்துருமா? முன்னாடி நாலு கார், பின்னாடி நாலு காரா? பதவிகளா, பட்டங்களா? அந்த கொடிய கையில வாங்குறதுக்கு எதுக்கு சமானம்னா, நூறு அம்புகள், நூறு அறிவாட்கள், வாட்கள் அது நம்ம கழுத்தை நோக்கி வருவதற்கு சமம். அந்த கொடி இருந்தா அப்படிதான். ஏன்னா முஸ்லிம்களுடைய படையை வீழ்த்த வேண்டும் என்றால் அந்த கொடியுடையவரின் கரம் வீழ வேண்டும், அவருடைய உயிர் போக வேண்டும், அவருடைய கழுத்து அறுபட வேண்டும், அவர் துண்டிக்கப்பட வேண்டும், அவர் கொல்லப்பட வேண்டும். இதுதான் எதிரிகளின் இலக்கு. அந்த கொடியை தான் சஹாபாக்கள் விரும்பினாங்க. எனக்கு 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 எனக்குன்னு. கடைசியில அது அலி ரலியல்லாஹு கிடைச்சிச்சு. உஹத் யுத்தம் ஹிஜ்ரி மூன்று இருக்கிறதுலேயே ஒரு மோசமான விளைவுகளுக்கு உரிய ஒரு யுத்தம் அப்படின்னு சொன்னா அது என்னதுதான்? உஹத் யுத்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்கள் உடைந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முகம் காயப்பட்டது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இறந்து விட்டார்கள் என்று வதந்தி பரப்பப்பட்ட ஒரு யுத்தம் அது உஹத் யுத்தம்.
அந்த யுத்தம் ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் அங்க இங்கேயுமாக சிதறி இருக்கக்கூடிய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுத்தி வெறும் ஒன்பது பேர் தான். அதுல ஏழு அன்சாரிகள், ரெண்டு முஹாஜிர்கள், வேற யாருமே இல்ல. எதிரிகள் தாக்க வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலை அன்று முடிக்கப்பட்டிருக்கும். ஹிஜ்ரி மூன்றோடி அல்லாஹ்வுடைய தூதருடைய சகாப்தம் நிறைவு பெற்றிருக்கும், கடைசி பக்கம் எழுதப்பட்டிருக்கும். அங்க சுத்தி இருக்கிறது வெறும் ஒன்பது பேர் தான். எதிரிகள் கண்டுவிட்டார்கள், முகம்மது தனித்து விடப்பட்டிருக்கிறார், அவரை கொலை செய்து இஸ்லாத்தை துடை தெரிந்து விடுவோம் என்று படை திரண்டு வருகின்றார்கள். அப்படியே நோக்கி வர்றாங்க, அம்புகளா வாட்களா கூ கூக்குரலிட்டு கொண்டு ஓடி வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன்சாரிகள் முஹாஜிர்கள் இருக்காங்க, ரெண்டு முஹாஜிர்கள் ஏழு அன்சாரிகள். எனக்காக இவர்களை விரட்டுபவர் யார்? இவர்களோட யுத்தம் செய்வது யார்? என் மீது வருகின்ற விடுகின்ற எரியப்படுகின்ற அம்புகளை மேலே வாங்குபவர் யார்? வெட்டுக்களை அவர்களுடைய மேடையில் வாங்குபவர் யார்? அவர்களோடு சொர்க்கத்தில் நான் நண்பராக இருப்பேன் சொன்னான். இதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹுப் முஹப்பத். உசுரா உசுறு இறங்கி போனாங்க. ஒரு சஹாபி அன்சாரி தோழர் கடுமையாக யுத்தம் செய்தார். யாரெல்லாம் வர்றாங்களோ அவர்களை வெட்டி வீசினார். கடைசியாக அவரும் வெட்டப்பட்டார், கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், இறந்துட்டாங்க ஒருத்தர். சலாசலம் திரும்ப சொல்றாங்க, அடுத்தது என்னோடு சொர்க்கத்தில் இருக்க போறது யார்? இன்னொருத்தர். அடுத்தது யார்? இன்னொருத்தர். அடுத்தது யார்? இன்னொருத்தர். ஏழு பேருங்க தொடர்ந்து துண்டாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வெட்டப்பட்டு வெட்டி வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் குழந்தைகள் இருந்தன, அவர்களுக்கும் மனைவி மக்கள் இருந்தார்கள், அவர்களுக்கும் ஆசை இருந்த இருக்கத்தான் செய்தது. ஆனால் இவைகளை அனைத்தையும் விட அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் மீதான நேசம். உயிர்லாம் அவங்களுக்கு இந்த உலகம்லாம் ஒண்ணும் நத்திங், ஒண்ணுமே கிடையாது. என்ன உலகம், அப்படி வாழ்ந்து எவ்வளவு நாள் வாழ போற? ரசூலுல்லாஹ்வுடைய உயிரை காப்பாற்ற முடியாத ஒரு உயிர் உனக்கு எதுக்கு அது? ஏழு பேரும் ஷஹீதுங்க. அதுக்குள்ள மற்ற சஹாபிகள்லாம் சூழ்ந்து வந்துட்டாங்க. சலாசலம் சொன்னாங்க, முஹாஜிர்களை விட அன்சாரிகள் பீட் பண்ணிட்டு போயிட்டாங்கய்யா. அன்சாரிகள் நீ அன்சாரிகளோடு நீங்க நீதம் செலுத்த முடியலையா? ஏழு அன்சாரிகள் போன இடத்துல நீங்க ரெண்டு முஹாஜிர் உள்ள போயிருக்கணுமே அப்படிங்கிற அந்த வருத்தத்தை சலாசலம் காமிச்சிட்டாங்க. ஆனால் விஷயம் என்னவென்றால், அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி வைத்த உயிரெல்லாம் மேல ஹப்பு துன்யா வந்தாலே சீக்குதான். ஹப்பு துன்யா உலகத்துல பத்தி ஒரு நேசம் அப்படின்னா ஆபத்து. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை எப்படி நீ புரிய வேண்டும் என்று அப்படி இன்னைக்கு ஹைலைட்டா பெரிய ஆட்களாக மகான்களாக இன்றைக்கு காட்சி தர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஹுனைன் யுத்தத்துல ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி எட்டு, ஹுனைன் யுத்தம், அதுல கனிமத் பொருட்கள் நிறைய வருது. இந்த ரசூல்லா இந்த யுத்தங்கள்லயே நீங்க பாத்தீங்கன்னா கனிமத் பொருள் நிறைய குவிந்த கனிமத் பொருள் அப்படின்னா எதிரிகள் விட்டு சென்றுவாங்கல்ல, போருக்கு சண்டைக்கு வரவங்க விட்டுட்டு போயிற வாளு, அவங்களுடைய பொருள், குதிரைகள்லாம் விட்டு போயிருவாங்க. ஆள் இறந்து போயிட்டா குதிரை இறத்திட்டு போவான். குதிரைகள், ஒட்டகைகள், இப்படி ஆடுகள், இப்படி பல்வேறு படை அந்த விட்டுட்டு போன அவ்வளவுத்தையும் என்ன செஞ்சிருவாங்கன்னா படைகளை இருக்கக்கூடியவங்களுக்கு நிலந்து கொடுத்துருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன்ல வந்து இதை கொடுக்குறாங்க. நினைந்து நிலந்து கொடுக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ தளபதி, மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி, இஸ்லாத்தை வந்து புனர் நிர்மாணம் செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அப்போ பல்வேறு காரணங்களை வச்சு என்ன செய்வாங்க அவங்க, சில நேரங்கள்ல அவங்களுடைய பிரிவுகள் இருக்கும். அப்படி பிரிக்கும் போது என்ன பண்றாங்க, இஸ்லாத்துக்கு புதுசா வந்திருப்பாங்கல்ல, அப்ப மக்கா வெற்றி அடைஞ்ச உடனேயே குகுன்னு வந்திருப்பாங்கல்ல, அவங்களாம் இருக்காங்க. அவங்க தலைவர்கள் அபு அபு சுஃபியான் இருக்காரு, அவரும் அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்துருக்காரு. அப்ப அவங்களுக்குலாம் கொஞ்சம் நிறைய கொடுக்குறாங்க. கொடுத்து அவங்கள ஒரு செட்டில் பண்றாங்க, அவங்கள வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு தயாராக்குறாங்க, உள்ள அளவுல அவங்கள ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா செய்தி எப்படி பரவிடுச்சு தெரியுமா? ரசூலா அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்ட்டாங்க. சைத்தா அப்படித்தானே, லைட்டா ஒரு கேப்பு கிடைச்சுன்னா என்னத்தை போடணும்னு பார்ப்பான். சொந்தக்காரங்களுக்கு தான் கொடுத்தாங்கன்னு சொன்னோம் ரசூலாவுக்கு ரொம்ப வருத்தம். யார் இதை சொல்றாங்க? அன்சாரிகள் சொல்றாங்க. அன்சாரிகள் இருந்து யாருப்பா ஒரு ஆளை கூப்பிடு, சாத் பின் உபாதா ரலியல்லாஹு வரா, வாங்க, என்னையா பிரச்சனை, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? ஆமா இப்படி பேசிக்கிறாங்க. என்ன, அன்சாரிகளுடைய வாழ்க்கையில் குறைஷிகளினுடைய ரத்தம் இருக்க அவர்களுடைய விட்டு சென்ற எந்த பொருட்களும் அன்சாரிகளை போய் அடையலையே, முஹாஜிர்களுக்கு கொடுக்குறாங்களே, பரவு, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. நானும் அன்சாரிகள்ல ஒருத்தன் தான், நானும் எனக்கும் அதான் கருத்து அப்படின்னு உடனே எல்லா அன்சாரிகளையும் கூப்பிடுனாங்க. எல்லா அன்சாரிகளையும் ஒரு இடத்துல கூப்பிட்டுங்க, முஹாஜிர்கள் ஃபுல்லா தனிச்சு எடுத்துருங்க, அன்சாரிகள் ஃபுல்லா உட்கார வைங்க, அவங்கள்ட்ட பேசணும். சூசலாஸ்ல வர்றாங்க, ஒரு சில நிமிஷம் பேசுறாங்க. எப்பா நீ வழிகேட்டுல இருக்கும்போது உங்களுக்கு சத்தியத்தை கொண்டு வந்தனே, நீங்க ஏழையா இருக்கும்போது உங்களுக்கு செல்வந்தராக நான் ஆக்குனே, நீங்க ஒருவருக்கு ஒரு சண்டையிட்டு கொண்டிருக்கும் பொழுது நான் உங்களுக்குள்ள ஒரு உல்ஃபத்தை, ஒரு ஈலாஃப, உங்களுக்குள்ள ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொடுத்தனே. உடனே சஹா அன்சாரிகள்லாம் பார்த்துட்டு அப்படி, ஆமா எங்களுக்கு மாற்றங்கள் தந்தது, ஹிதாயத்தை தந்தது அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் தான் அப்படின்னு சரண்டரா இருக்காங்க. எப்ப கேளுங்கப்பா என்கிட்ட ஏதாவது கேக்குறாங்க, ஏதாவது கேளுங்க, ஏதாவது கேளுங்கன்னு கேக்குறாங்க. அவர் சஹாபாக்கள் அந்த அன்சாரிகள் நாங்க என்னத்தை கேட்க முடியும் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லும் போது, மக்காவில் விரட்டப்பட்ட உங்களை மதீனாவில் ஆதரவு கொடுத்தது நாங்கள் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதானே நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வரும் பொழுது எல்லாத்தையும் கொடுத்தவங்க நாங்கன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. ஏன் பதறி போயிருக்காங்க அன்சாரிகள். ஏன்னா அது உண்மை, அன்சாரிகள் தான் எல்லாம் செஞ்சாங்க. இவ்வளவு தியாகத்துக்கு சொந்தக்காரங்க நீங்க, கனிமத் விஷயத்துல உங்களுடைய பேச்சு சரியில்லையே அப்படின்னு அதை சுட்டி காண்பிச்சுட்டு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எல்லோரும் ஒரு பக்கம் போய் அன்சாரிகள் ஒரு பக்கம் போனால் இந்த முஹம்மத் அன்சாரிகள் செல்லும் பாதையில் தான் செல்வேன்னு சொன்னாங்க. உங்க மேல நான் அவ்வளவு நேசம் வச்சிருக்கையா, நீங்களா யாரு?
இந்த புதுசா வந்த இஸ்லாத்துக்கு வந்தவர்களை சமாளிக்கிறதுக்காக சில வேலைகள் செய்வதும், நீ புடம் போட்ட தங்கங்களுக்கு நான் எதையும் கொடுப்பது ஒன்னாயிருமா? உங்களுக்கு தெரியுமா? இவர்கள் எல்லோரும் ஒட்டகத்தையும் குதிரைகளையும் ஆடுகளையும் பிற சொத்துக்களையும் வீட்டிற்கு எடுத்துச் செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதராகிய என்னை நீங்கள் எடுத்துச் செல்வது உங்களுக்கு போதவில்லையான்னு கேட்டாங்க. தாடிகள் நிறைய நிறம், தாடிகள் நிறைய அழுகுறாங்க. அன்சாரிகள் எல்லாம் அழுதுட்டு சொன்னாங்க, போதும் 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 போதும், எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், உங்க நேசம் உங்க கட்டளை போதும். அப்படிப்பட்ட உம்மத்துக்கு சொந்தக்காரங்க தான் நம்ம. நாம இந்த ஒரு வட்டிக்காக ஒரு சொத்துக்காக சண்டையிட்டுக் கொண்டும் பிரச்சனை செய்து கொண்டும் அற்ப உலக வாழ்க்கைக்காக நம்முடைய மறுமை வாழ்க்கை, ஆஹிராவுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய தூதரின் மீதான நேசம், அவர்களுடைய வழிகாட்டுதல், தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலை எல்லாம் நாம் விட்டுவிடவே கூடாது. இந்த புனித மிக்க நாட்களிலே நாம் வலுவான முடிவெடுக்கணும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரின் மீதான நேசமும் இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம் என்று நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு ஆளும் தீராத ஒரு முடிவை, தீர்மானத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துல இந்த புனித மிக்க ரமலான் நம்மை விட்டு கழியணும். நம்ம ரமலான நம்மளை வந்து மாற்றம் மாற்றம் வந்து ரமலான் வந்தது சென்றது என்று இல்லாமல் ரமலான் வந்தது பல்வேறு விதமான ஈமானிய மாற்றங்களை தாக்கங்களை எனக்கு தந்தது என்கிற அளவுல நம்முடைய செயல்பாட்டை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.